Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க எந்த வகையான மீனாலும் எடுத்துக்கிட்டீங்க. இப்ப நம்ம மத்தி மீனை தான் நம்ம எடுத்திருக்கோம். நீங்களுக்கு விருப்பப்பட்ட மீன் வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம சொல்றக்கூடிய இன்கிரீடியன்ஸ் வந்து நீங்க அதில் ஆட் பண்ணிக்கலன்னா ரொம்ப டேஸ்டியா வருங்க. இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் மத்தி மீன் எடுத்து வச்சிருக்கேன். மத்தி மீனோட சேர்த்து ஒவ்வொரு வகையான மீனும் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. எல்லா வகையான மீனும் வந்து கொஞ்சம் கலப்படமா செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த தலைப்பகுதியை நானும் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து தனியா போட்டா சாப்பிட மாட்டாங்க. இப்ப குழம்புல சேர்க்கும் போது இதுக்குள்ள இருக்கிற அந்த சத்தெல்லாம் நல்லா இறங்கி வரும், டேஸ்டியாவும் இருக்கும். இப்ப அதனால வந்து அது சேர்த்து வச்சிருக்கேங்க. இப்ப 3 வகையான மீன் வந்து நம்ம இதுக்குள்ள நம்ம சேர்த்திருக்கோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. இதுக்கு தேவையான பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் பாத்தீங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எடுத்திருக்க மீனோட அளவு பாத்தீங்கன்னா 1 கிலோல இருந்து 1.5 கிலோ அளவுக்கு இருக்குங்க. அதுக்கான அளவு தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்ப 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். 10 வெள்ளை பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து விட்டுக்கலாம். இது போல நம்ம ஃப்ரெஷ்ஷா வந்து சேர்த்து அரைச்சி செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும் குழம்பு. இப்ப 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து ஒன்னும் பாதியமா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையுமே இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் தூளோட ரெசிபிஸ் வந்து அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க ஃப்ரீயா இருக்கும் போது செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். குறைவான அளவுக்கு சேர்க்கும் போது மீன் குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்காது. நம்ம எடுத்திருக்கிற அந்த 1.5 கிலோ அளவுக்கு மீனுக்கான அளவு வந்து இது கரெக்டா இருக்கும். இப்ப 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நம்ம எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா. இப்ப 4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து எடுத்துக்கலாம். இது சின்ன டீஸ்பூன்றதுனால 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். பெரிய டீஸ்பூன்ல எடுத்துக்கினீங்களா நீங்க 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்ப இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம மைய பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வரதுக்குள்ளார நம்ம எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய், இது ரெண்டுத்துல ஏதான ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 100 ml அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கின்னு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அதிகமா சேர்த்துடக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா கொஞ்சமா சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும், வாசமா. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்கும் சின்ன வெங்காயம். இப்ப இது கூடவே தட்டி வச்ச வெள்ளை பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி வச்ச வெள்ளை பூண்டு, ஃபிளேவருக்காக கருவேப்பிலை. இப்ப இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமா பார்த்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். பெரிய சைஸா இருந்ததுன்னா நீங்க ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழம் நல்லா வந்து மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்குள்ளார பாருங்க, இந்த அளவுக்கு நான் தேங்காய் பீஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப நம்ம தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். 2 மீடியமான லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சிருக்கேங்க. நீங்க டக்குன்னு வந்து குழம்பு செய்யறதுன்னு நினைச்சீங்களா சுடுதண்ணியில் வச்சு ஊற போட்டுக்குங்க. நான் வந்து டிலே ஆயிட்டு செய்யறதுனால நான் பச்சை தண்ணியில தான் ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்ப இது திப்பிகள் இல்லாம பிழிஞ்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப இது நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம இது போல நம்ம கலரி கொடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு தக்காளி பழம் வந்து மசிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து கூடுதலா கிடைக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அது நம்ம வதக்கி அரைக்காம அப்படி பச்சை தான் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்கிற அந்த மசாலா எல்லாம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மீடியமான ஹீட்ல வச்சு இதை கலரி கொடுத்துங்களாங்க. எந்த அளவுக்கு பச்சை வாடை போயிட்டு நம்ம வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு கூடுதலா கிடைக்கும். கலரும் வந்து நமக்கு நல்ல ஒரு கலரா கிடைக்குங்க குழம்பு. ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜாரை அலசிட்டு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம ஊற போட்டு வச்சிருக்க புளி கரைசலையும் வந்து திப்பிகள் இல்லாம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. மீடியமான புளி சேர்த்தீங்களான்னா மீன் வந்து சீக்கிரமாவே கெட்டு போயிடும். அளவான புளி வந்து சேர்த்தீங்களான்னா தான் 2 நாள் வச்சிருந்து கூட நம்ம சாப்பிடலாம். இப்ப நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு புளி வந்து கரெக்டா இருக்கும். நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்குங்க. இப்ப இன்னுமே வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு வரணும். பாருங்க, கொஞ்சம் இப்ப திக்கா இருக்கு. நல்லா வந்து கொதிச்சு ஓரளவுக்கு வந்து சுண்டி வரணுங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். புளி நம்ம சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு உப்பு சேர்க்கும் போதுதான் கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. இடையிடையே வந்து கிளறியும் கொடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸா வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த தேங்காய் பால் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் மட்டும் எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதுமானதுங்க. அதிகமான அளவுக்கு தேங்காய் பால் நீங்க ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா 2 நாள் வச்சிருந்து சாப்பிட முடியாது, கெட்டு போயிடும். குறைவான அளவுக்கு நீங்க தேங்காய் பால் வந்து சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் சேர்க்காமையும் நீங்க சேர்த்து எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலா கிடைக்குங்க அப்பப்போ நம்ம சாப்பிடும்போது. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு மாங்காய் துண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு 3 பீஸ் வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
இப்போ ஃப்ளேவருக்காக 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. உடைச்சிட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கிறதால ஒரு 2-3 மினிட்ஸ் மட்டும் அப்படியே கொதிக்க விட்டு விட்டுடலாங்க. நல்லா கொதிச்சு வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நம்ம செய்திருக்க குழம்பு வந்து நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸா இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு பார்த்துக்கிட்டு பிறகு வந்து நம்ம மீனை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம எவ்வளவுதான் வடிகட்டினாலையும் இந்த மீன்ல வந்து தண்ணி வந்து இருக்குங்க. அதனால ஒவ்வொரு மீனா எடுத்து நல்லா ஒதிரிட்டு மீனை வந்து சேர்த்து விட்டுக்குங்க. நம்ம மீனை சேர்க்கும் போது மட்டும் ஒரு முறை நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கணும். இப்ப மீடியமான ஹீட்ல வச்சு ஜஸ்ட் வந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே நம்ம விட்டுடலாங்க. பிறகு வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மீன் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் போதுங்க. டக்குன்னு இந்த மீன் வந்து நல்லா குக் ஆயிட்டு வந்துடும். இப்ப பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிட்டோம். நம்ம பிறகு வந்து பார்க்கலாம். அப்படியே மூடி போட்டு விட்டுக்கலாம். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஜஸ்ட் வந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்து வரட்டுங்க. பிறகு பார்க்கலாம். இப்ப பாருங்க, கொத்தமல்லியில சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு நல்லாவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அட்டகாசமான சுவையில மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, உங்களுக்கு எந்த வகையான மீன் வேணுமோ அந்த வகையான மீன் வந்து எடுத்துக்குங்க.
எங்க போனாலும் சீனியர்னா நாலு இது காட்டத்தான் காட்டுவாங்க.
பாருங்க, சூப்பரா வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதுல எல்லா வகையான 3 வகையான மீன் வந்து நான் சேர்த்திருக்கேன். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.